தரையில் இருக்க நாம் தண்ணிக்கு உள்ளே போனால் செத்து போயிடுவோம். தண்ணிக்கு உள்ளே இருக்கிறதெல்லாம் கரைக்கு வந்தால் செத்து போயிடும். இந்த கரை ஒதுங்குறதுன்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மீன் ஈனெல்லாம் அடிக்கடி செத்து கரை ஒதுங்கும். சில நேரத்தில் என்ன ஆகும், உசுரோடு இருக்கிறப்பயே கரை ஒதுங்கும். இவ்வளோ பெரிய ஒரு உருவம் கடல் அது மாட்டுக்கு மேலாப்பில் கரையோரமாக கடந்தால் எப்படி திக்கு திக்குன்னு இருக்கும். இதில் கேரளா பக்கத்தில் பூந்துறை, அங்கே உள்ள ஒரு கடற்கரை ஓரமாக இவ்வளோ பெரிய ஒரு திமிங்கலம் ஒன்று, இதை சொரான்றாங்க. இதெல்லாம் உள்ளுக்குள்ளே, அதாவது ஒன்றும் பண்ண முடியாததுனால அது பேசாமல் இருக்குது. இதுக்குள்ளெல்லாம் உள்ளே போணுச்சுன்னா வாழால் அடித்து வாயில் தூக்கி போட்டு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கட்டும். இங்கே இது கரை ஒதுங்கினதை பார்த்தோன்னே ஜென்ரலாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரெஸ்கியூ டீமெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து இந்த சீஷோருக்கெல்லாம் வந்து ரெஸ்கியூ டீமெல்லாம் இருக்கும். அவங்க இந்த கடல் வாழ் உயிரினம் அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ஃபோனை போட்டு அதை வந்து வர சொல்லி அதுக்கப்புறம் வந்து அந்த முயற்சியை பண்ணுவாங்க. இவங்க பண்ணாங்களா என்னன்றது தெரியலை. ஆனால் அங்கே இருக்கிற அந்த மீனவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மீனை எப்படியாச்சும் மறுபடியும் எங்கேருந்து வந்துச்சு அங்கேயே சேர்த்துடணும். அதுக்குண்டான இடத்துல பொதுவாக மீனை வந்து மீனவர்கள் பிடிச்சி கரைக்கு கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறது தான் வந்து எல்லாருக்குமே தெரியும், அதுதான் பண்ணுவாங்க. முத முறையாக இவ்வளோ பெரிய ஒரு மீனை உள்ளுக்குள்ளே தள்ளி விட்டது, அதாவது அதை காப்பாற்றணுன்ற அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு. இதை பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு நீர்மூழ்கி கப்பல் மாதிரியே இருக்குது. அவ்வளோ பெருசு சார். மீன் மரண்டுச்சுன்னா என்னத்துக்கு ஆகுறது? என்னதான் இவங்க அதை காப்பாற்றணும்னு ட்ரை பண்ணாலும் அதுக்கு தெரியணும்ல, இவங்க நம்மளை பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ண மரண்டு இரண்டு சார். அவ்வளோ பெரிய படகை ஈஸியாக தள்ளி போடலாம் சார். ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து படகு, ஏன்னா படகு நம்ம சொல்கிறத கேட்கும், அது இஷ்டத்துக்கு நம்ம போக வேண்டியதில்லை. இது கிட்டத்தட்ட தண்ணிக்குள்ளே முங்குறவனை தலையை தூக்கி காப்பாற்றுற மாதிரி கிட்டத்தட்ட அப்படித்தான் அதோட கணக்கு. அது நம்மளையும் சேர்த்து இந்த பாருங்களேன், பயப்படாமல் உள்ளே போய் நிற்கணும். முதல்ல ஒவ்வொருத்தனும் எப்படியாச்சும் இந்த மீனை உள்ளுக்குள்ளே தள்ளி விட்டணும் அப்படின்ற ஒரு பெரும் எண்ணத்தோட எதை பற்றியும் கவலைப்படாமல், சார் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அன்எக்ஸ்பெக்டடு. இதை தள்ளெல்லாம் முடியாது. அவங்க பிடிச்சி இழு க தண்ணியிலேருந்து இழுத்துட்டு கரைக்கு கொண்டு வரதுக்கு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் கரையில் இருக்கிறத மறுபடியும் தள்ளி உள்ளே விடுறது இதில் உண்மையிலே பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். நம்ம கற்றுக்கிட்டது என்னென்னா, தண்ணி தான் அதுக்கு, அதாவது கடல் தான் அதுக்கு வந்து அதோட ஏரியா.
ஆனால் கடலோரமாக இருக்குது, அதால் அதுக்குள்ளே உள்ளே போக முடியல. அதுக்கும் சில உதவிகள் தேவைப்படும். சுற்றிலும் தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே எப்படியாச்சும் மீன் தண்ணிக்குள்ளே இருந்தால் எப்படியும் தப்பிச்சிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் உண்டு. அதோட இது இல்லையா? ஆனால் அப்படி இருந்துமே அது என்ன சொல்ல, இன்னொருத்த உதவி தேவைப்படுது அங்கே போகிறதுக்கு. அதனால் நம்ம எங்கே இருக்கிறோம் எப்படி இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை. சில நேரங்களில் நம்ம எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும், நாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நமக்கும் சில நேரங்களில் சில உதவிகள் தேவைப்படுது. வாலாட்டிக்கிட்டே டாட்டா சொல்லிட்டே போகுது பற்றியெல்லாம், அதுக்கு தேவை அந்த ஒரு சின்ன புஷ்ஷு வேணும். எப்பயுமே எல்லாருக்குமே அது தேவைப்படும் சார். ஒன்ஸ் அது போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அதை கொண்டு போய் அதை இடத்த சேர்த்த நிம்மதியோட உண்மையில அன்றைக்கி அவங்க பயங்கர சந்தோஷமாக இருந்தாங்க.